Hare Krishna, welcome back to Saha Saranaagathi. இன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி. ராமரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இன்னும் இருக்குது. இந்த வார எபிசோடை நம்ம எப்படி ஆரம்பிக்கிறோம்னா,
Shri Gurubhyo Namaha. Hari Om. Welcome back to Saha Saranaagathi. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Kumbakonam Thirukudanthai என்று அழைக்கப்படும் கும்பகோணத்தில் இருக்கும் ஸ்ரீ ராம சுவாமி கோவில் திருத்தேர், ராமநவமி அன்று சிறப்பாக கொண்டாடப்படும் திருத்தேர், அதனுடைய படங்கள், வீடியோக்கள், சாரங்கபாணி கோயில் என்று சொல்லக்கூடும் ஆராவமுதன் பெருமாளுடைய படங்கள், சக்கரராஜா, தில்லியில் இருக்கும் கோவில்களுடைய ram navami special படங்கள் பகிர்ந்துள்ளோம். தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்டு வாங்க.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
எல்லோருக்கும் புரியும்படியான ராமநாமத்தோடைய மகிமையை விளக்கும் மாதிரி ஒரு சிறுகதை பகிர்ந்துள்ளோம். முழுமையாக பார்க்கவும்.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
உன்னோட நண்பனை பற்றி சொல்லு, நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறது ஒரு பாப்புலரான ஸ்டேட்மெண்ட் இல்லையா? இப்போ உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார் அப்படின்னு கேட்டாக்கா அவங்கள பற்றி நம்ம ஓரளவுக்கு ஐடியா போட்டோம்னா ஓகே நீங்கள் இப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு சௌரியமாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் மீறி நட்புக்குன்னே உதாரணமான இருக்க பாத்திரங்கள்லாம் சில இருக்குது. மகாபாரதத்தில் இருக்கிற ஒரு நட்புக்குரிய பாத்திரம் அப்படிங்கிறது கர்ணன். அதாவது துரியோதனனுக்கும் கர்ணனுக்கும் இருக்கக்கூடிய நட்பு ரொம்ப ஃபேமஸானது. அதே மாதிரி கிருஷ்ணருக்கும் சுதாமா அப்படின்னு சொல்லக்கூடிய குசேலன் அவருக்கும் இருக்கிற நட்பு ரொம்ப விசேஷமானது. இதெல்லாம் மகாபாரதம். ஓகே, சுற்றி சுற்றி வந்தால் இங்கே ராமாயணம் போவோம், இல்லை மகாபாரதம் போவோம். இன்றைக்கி ராமநவமிங்கிறதுனால ராமரோட பால்ய கால நண்பர் ஒருத்தர், அவரை பற்றி நம்ம பார்க்கலாம். அவர் பேர் வந்து அனந்தன். வசிஷ்டரோட குருகுலத்தில் வந்து ராமரும் அனந்தனும் சின்ன வயசில் இருக்கிறச்சேயே ரொம்ப நட்புள்ளவர்களாக திகழ்ந்தார்கள். அனந்தனுக்கு வந்து குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி, வசிஷ்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி முடிச்சு கொடுக்கறதுல ஒரு திருப்தினா, ராமருக்கு அவருக்கு வேணுங்கிறத சிச்சுவேஷன் சொல்லுவாள்ல, அவருக்கு வேணுங்கிற சௌகரியங்கள்லாம் பண்ணி கொடுக்கறதுல தான் பெரிய திருப்தியும். அவருக்கு என்ன வேணும், அவர் இப்போ யாகத்துக்கு இது பண்ணுறாருன்னா அதுக்கு வேணுங்கிற சாமகிரியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறது.
அந்த மாதிரி என்னென்ன அவர் ஆக்டிவிட்டி பண்ணுறாரோ அதுக்கு பிக்கபலமாக பின்னாடி நின்று சப்போர்ட் பண்ணுறது, அதில் ஒரு பெரிய திருப்தியாக இந்த அனந்தனுக்கு. ராமரும் அனந்தனும் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாதாரணமாக கேட்குறச்சே உன்னோட ஃப்ரெண்ட் யார் அப்படின்னா நம்ம சைல்ட்ஹுட்டில் தான் ஃபஸ்ட்டு தோணும் இல்லையா? ஏஜ் குரூப்பில் இருந்தாலுமே சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் தனி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து ஒரு நாளைக்கு வசிஷ்டர் வந்து ஆசிரமத்துக்கு வந்து விஸ்வாமித்திரர் வரார். வந்து அவ ரெண்டு பேரையும் அழிச்சின்னு போகணும் அப்படின்னு சொல்கிறார், லக்ஷ்மணரையும் ராமரையும். சரின்ட்டு அவ ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி அரண்மனைக்கு போகிறார். அனந்தன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அடுத்த நாளைக்கு வேணுங்கிற யஜ்ஞத்துக்கு வேணுங்கிற அந்த சாமகிரி, இந்த விறகு, மரத்துலேருந்து காஞ்ச விறகு காஞ்ச குச்சிலாம் ஒடிச்சுன்னு வருவா இல்லையா, அதுக்காக அவர் போய் விறகு எடுக்கிறதுக்காக போயிருக்கார், காட்டுக்குள்ளே போயிருக்கார். அந்த டயத்தில் ராமரும் லக்ஷ்மணரும் கிளம்பி அரண்மனைக்கு வந்துட்டார். இந்த ஷார்ட் நோட்டீஸ் வந்ததுனால அவர்கிட்ட சொல்லிக்காம கொள்ளிக்காம கிளம்ப வேண்டியதாயிடுத்து ராமருக்கு. அரண்மனைக்கு போனோன்னா தசரத ராமத்திரர் எல்லாரும் சேர்ந்து அவெல்லாம் பேசி, இவ வந்து அந்த வனத்தில் வந்து நம்ம அசுரர்கள்லாம் இருக்கா, அவளை வதம் பண்ணோன்னு ராமரையும் லக்ஷ்மணரையும் அழிச்சுன்னு அங்கே போயிடுறாரு. இந்த அனந்தன் வந்து அந்த சாமகிரியெல்லாம் பார்த்துட்டு வந்து வெளியில் வந்து பார்த்தோன்னே ராமரையும் லக்ஷ்மணரையும் காணும். அப்போ குருட்ட கேட்குறாரு, எங்கே போனாவா ரெண்டு பேரும் அப்படின்னோடனே, இந்த மாதிரி அரண்மனைக்கு அழிச்சுன்னு போயிருக்கா அப்படின்னோடனே இவருக்கு ரொம்ப பதப்பட்டு போய், ஐயோ என்னை விட்டுட்டு போயிட்டாரே, ராமரை பார்க்க முடியலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ராமரோட அரண்மனைக்கு போகிறார். அயோத்தியாவில் இருக்கிற கூட அரண்மனைக்கு போகிறார். அங்கே அரண்மனைக்கு போனாக்கா அங்கேயும் அவள் ரெண்டு பேரும் இல்லை. எங்கன்னு கேட்டால் விஸ்வாமித்திரரோட அதனால அவள் ரெண்டு பேரும் புறப்பட்டு காட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு சொன்னால், எந்த காடு என்ன ஏது, சின்ன குழந்தைகள் தானே, எதுனே தெரியாமல் இருந்தாலும் ராமர் பார்க்கணுன்ட்டு அவசர அவசரமாக அவர் போயிருக்கார். அவர் போயிருக்கிறச்சு இந்த காடெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருண்டு போய் அந்த இடத்துல வந்து அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு தெரியாமல் என்ன பண்ணார், தலை சுற்றிட்டு ஒரு இடத்துல உட்காந்து, எனக்கு வேறு ஒன்றை விட்டா எனக்கு வேறு யாரும் தெரியாது, அதனால நான் உன் பேர்லேயே ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சின்ன குழந்தையா இருக்கிற அந்த அனந்தன் என்ன பண்ணியிருக்கார், ஒரு இடத்துல உட்காந்துட்டு ராமா ராமா ராமான்னு தன்னை மறந்து போய் ராமரோட நாமத்தில் ஐக்கியமாகி ஜபிச்சுட்டு இருக்கார், ராமநாமத்தை ஜபிச்சுட்டு இருக்கார். இது இங்கே நடந்தது. இதுக்கப்புறம் விஸ்வாமித்திரர் வந்து அந்த அசுரர்கள்லாம் வதம் பண்ணிட்டோ ஜனகனோட இதுக்கு மித்திலை கழிச்சுன்னு போய் சீதாக்கும் ராமருக்கும் கல்யாணம் ஆகி விவாகம் ஆகி வெளியிலேருந்து அங்கேருந்து வந்து அயோத்தியாவில் வந்து அந்த கைகையோட எபிசோட்லாம் ஆகி அவள் வனவாசம் போய் அங்கே ராமருக்கும் ராவணருக்கும் இலங்கையில் போய் வதம் பண்ணி அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து கும்பாபிஷேக ஸ்டேஜில் இருக்கோம் நம்ம. இந்த எபிசோட்லாம் நல்லா ஃபார்வர்ட் பண்ணியாச்சு சரியா. இப்போ எபிசோடு வந்து எங்கே இருக்குன்னா அயோத்தியாவில் பட்டாபிஷேகம் நடக்க போகிற ஸ்டேஜில் இருக்குது ராமருக்கு. எல்லா ஜந்துக்களும் வந்திருக்கா. ஏன் ஜந்துக்கள்னு சொல்கிறேன்னா எல்லா உயிர்களுக்கும் ராமராஜ்யத்தை பார்க்கணுன்னு அவ்வளோ ஒரு ஆசை. அதனால எல்லாரும் வந்து அக்யூமுலேட் ஆயிருக்கா அந்த இடத்துல அயோத்தியாவில். கூட்டம் கூட்டமாக மக்களும் வந்துட்டுருக்கா, முனிவர்கள் ரிஷிகள் எல்லாரும் வந்துட்டுருக்கா. அப்போ வந்து ஒரு செட் ஆஃப் முனி வந்து இந்த காடெல்லாம் தாண்டி வரைச்சே தெரியாமல் ஒரு முனிவரோட கால் வந்து ஒரு புற்றுக்குள்ளே பட்டுருது. இந்த புற்று வந்து அப்புறம் அசைஞ்சிட்டு அதை ஆடி வந்து அங்கே எடுத்து வரக்க அங்கேருந்து அந்த குட்டி வயசில் போன அனந்தன் வெளியில் வந்திருக்கார். அந்த அளவுக்கு அவ்வளோ வருஷத்துக்கு அவர் வந்து ராமநாமம் ஜபிச்சிருக்கார். அதனால் வெளியில் வந்தோடனே இவ கேட்டிருக்கா, யார் நீங்கள் அப்படின்னு கேட்டோடனே, நான் ராமனை பார்க்கணும், நான் ராமனோட அனந்தன் ஃப்ரெண்டு நான் அப்படின்னு சொன்னோடனே, சரி அவருக்கு இப்போ பட்டாபிஷேகம் ஆக போகிறது, வாங்க அழிச்சின்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து அயோத்தியா போனாக்கா அங்கே ராமரை வந்து அந்த பட்டாபிஷேக ஸ்டேஜில் ஜகஜகோதியாக இருக்குது அயோத்தியா. அவெல்லாம் வந்து பட்டாபிஷேகத்தை ரெடியாக இருக்கிறச்சு. இந்த அனந்தன் வந்து காட்டுலேருந்து புத்து முனிவர் ஃபார்மில் தான் இருக்கார். இப்போ புத்துலேருந்து எழுந்து வந்திருக்கார். அவ்வளோ கிளென்லினஸ்லாம் இருக்காது. இருந்தாலும் ராமா எப்படிடா இருக்க, என்னடா பண்ணுற அப்படின்னு ஒருத்தர் குரல் நல்லா கத்தி தீர்க்கமாக ராமரை பார்த்து சந்தோஷத்தில் கேட்குறாரு. நம்மளே ஒரு ஃப்ரெண்டை பார்க்குறோம், ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறோம் நம்ம எப்படின்னு சொல்லுவோம். நம்மளுக்கு அந்த பப்ளிக் அவேர்னஸ் அந்த இதெல்லாம் பண்ணால் கூட ஏய் எப்படிடா இருக்க அப்படின்னு கேட்போம்ல, இல்லை எப்படி இருக்க அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரி எப்படிடா இருக்க அப்படின்லாம் கேட்டோன்னே அங்கே இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், என்னது இது பட்டாபிஷேகத்தை ராமரை போய் இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு குத்தமாயிட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுட்டு கழிச்சு ராமர் வந்து ஓடி வந்து அவரை கட்டி தழுவிண்டாராம். என்னென்னா, சின்ன வயசில் நான் வந்து விஸ்வாமித்திரர் வந்து ஆசிரமத்துக்குலேருந்து என்னை அயோத்தியாவுக்கு அழிச்சுன்னு போகிறச்சேன், உங்ககிட்ட சொல்லிக்க கூட நேரம் இல்லை, என்னை மன்னிச்சுடுறா, சொல்லிக்காம போயிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இவாளுக்கெல்லாம் வந்து ஓஹோ இவர் வந்து நம்ம ராஜாக்கு தெரிஞ்சவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன நடக்க போகிறதுன்னு பார்த்துட்டு இருக்காராம். அப்போ வந்து ராமர் வந்து ஆஞ்சநேயரை பார்த்தாராம். ஆஞ்சநேயருக்கும் ராமருக்கும் அது வந்து தெய்வீக பக்தியா இல்லை வந்து தெய்வீக தோஸ்தியா அது எல்லாத்துக்கும் மீறி அவ்வளோ ஒரு ஒரு தெய்வமாக வந்து மனுஷ ரூபத்தில் வந்து அந்த ஆஞ்சநேயருக்காக அவ்வளோ பிரதான பக்திக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கிறதுல தான் இருக்கும் இல்லையா. ஸோ அப்போ வந்து ஹனுமான் வந்து ராமரை பார்த்து சொன்னாராம், அப்பா எனக்கும் ஈக்குவலாக ஒரு ஃப்ரெண்டு உனக்கு இருக்கார் அப்படின்னு மூஞ்சிலேயே சிரிச்சுன்னே சொல்லியிருக்கார். அவளுக்கெல்லாம் பேச வேண்டாம், பார்த்தாலே போதும், நம்மள மாதிரி இல்லை இல்லையா. அப்போ வந்து ராமர் சொல்லியிருக்கார், இவனுக்கு நான் என்ன பண்ணுறது, உன்னை விட அவன் ரொம்ப பக்தியில் இதுவாக இருக்கான், அவ்வளோ வருஷமாக என்னையே ஜபிச்சிருக்கான், என்னை தவிர்த்து வேறு எதுவுமே தெரியாது அவனுக்கு, அவனுக்கு நான் என்ன பண்ணுறது? அதாவது தன்னையும் மீறி தன் பசங்களை பற்றி தான் பெற்றோர் யோசிப்பா. என்னை பெற்ற தந்தை மாதிரி அவன் எனக்கு வந்து அவன் இது பண்ணியிருக்கான், அவனை என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோடனே அவர் சொன்னாராம், நீ உட்கார்றதுக்கு முன்னாடி இந்த பட்டாபிஷேகத்தோட அந்த ஆசனம் இருக்கு இல்லையா, அந்த ஆசனத்தில் சிம்மாசனம்னு சொல்லுவோம். அது எதே சிம்மாசனம்ங்கிறது வந்து அது ரிலேட்டட் டு எகெயின் மகாபாரதா, அது அந்த ஸ்டேஜில் கதை ஒன்று இருக்குது. அது நம்ம இன்னொரு எபிசோடில் சொல்லலாம். இப்போ சிம்மாசனத்தில் இந்த அனந்தன் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா நீ உட்காந்து அபிஷேகம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னோடனே, அம்மா இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காகவே இவ்வளோ வருஷமாக வேறு எதுலேயும் நினப்பு கொள்ளாமல் இருக்கேன் இல்லையா, உன்னை வந்து அந்த ஆசனத்தில் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் பண்ணிக்க போனேன்னு இவர் சொன்னால், நான் ஒன்றுமே பண்ணல உனக்கு, நான் அதுக்கு தகுதியானவனும் கிடையாது, நான் வந்து உன்னை பார்த்ததுலேயே எனக்கு திருப்தி இருக்கு ராமா, என்னை விட்டுடு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து தனக்கு பட்டாபிஷேகம் நடக்கக்கூடிய சிம்மாசனத்தில் தந்தை ஸ்டேஜில் அந்த அனந்தன் உட்கார வச்சு அழகு பார்த்து அவனுக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பட்டாபிஷேகமாக ஆனது. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியாக நம்மளுக்கு பட்டாபிஷேக ராமரை நம்மளுக்கு தரிசனம் வச்சிருக்காரு. இதில் என்ன தெரியுதுன்னா, நம்ம பெருமாள் மேலே வைக்கிற பக்திங்கிறது ஒன்று, நம்மளோட அறியாமை, நம்மளுடைய தலகணம், நம்மளுடைய அத்தனை விதமான மைண்ட் ஸ்விங்ஸும் இருக்குது பற்றில, அது எல்லாத்தையும் மீறி பெருமாள் மேலே பற்று வைக்கிறது ஒன்றுன்னா, பெருமாள் நம்மளுக்கு என்ன மாதிரி ஸ்தானம் கொடுக்க போகிறார்? யசோதாவுக்கு அம்மா ஸ்தானம் கொடுத்தார். ஒவ்வொரு இதுக்கும் சூஸ் பண்ணி சூஸ், அர்ஜுனனுக்கு சகாவோட ஸ்தானம், ஆஞ்சநேயருக்கு அது ஒரு சகா, சுக்ரீவன் அது ஒன்று, குகன் அது ஒன்று. ஒருத்தருக்கும் கூப்பிட்டு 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 அந்த பக்திக்கு ஏற்ற மாதிரி அவர் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாரு. நம்ம கேட்போம், இதில் எவ்வளோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இதில் 3.9%, அதில் 4.2%, இதுக்கெல்லாம் கணக்கே கிடையாது. நம்ம பெருமாள் மேலே பக்தி வந்து ஸ்திரமாக வச்சுட்டோம்னா அவர் நம்மளுக்கு கூட ரிட்டர்ன்ஸ்க்கு கணக்கே கிடையாது. அதில் ஒன்று எக்ஸாம்பிள் தான் இந்த அனந்தன். ராமச்சந்திரமூர்த்தி வந்து அன்புக்கே கட்டுப்பட்டவருங்கிறதுனால நம்ம வந்து எப்போதுமே ஸ்ரீ ராமா ராமா ராமாங்கிற நாமத்தை நம்ம சொல்லிட்டு இருக்கணும்னு சொல்கிறோம். ராமரை பற்றி 108 நாமங்கள் இருக்குது. அது வந்து ராம அஷ்டோத்திர சதநமாவளின்னு இருக்குது. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். Stay connected. Radhe Krishna.
1000க்கும் மேற்பட்ட கோவில் வீடியோக்கள் உள்ளன. சப்ஸ்கிரைப் ஒருமுறை இலவசமாக செய்து எல்லா வீடியோக்களையும் முழுமையாக பார்த்து பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் பகிர வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். We are coming up with the next episode very soon. So stay connected and stay tuned to this channel. Keep watching all the videos fully and share it with your near and dear ones. Thanks. Radhe Krishna. Our special Sri Rama Navami episode 2 is coming up soon. Stay connected. Radhe Krishna.